வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய 86வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து படிக்கிறதுனால நம்ம எதிரிகளை ஜெயிக்க முடியும், அழிக்கவும் முடியும். அதுக்கு தேவைப்படுற சக்தியும் பலமும் நமக்கு கிடைக்கும். அதோட பேய் பிசாசு போன்ற தீய சக்திகள் தொல்லை இல்லாம இருக்கும். வாங்க இப்ப இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். மிருஷா கிருத்வா கோத்ரஸ்கலநமத வைலஷ நமிதம் லலாடே பர்த்தாரம் சரணகமலே தாடயதிதே சிராத் அந்த சல்யம் தகனகிருதம் உன்மூலிதவதா துலா கோடி வானை கிளிகிளிதம் ஈசான ரிபுனா. இந்த பாடல்ல ஆதிசங்கரர் சிவன் பார்வதி ரெண்டு பேருமே கிண்டலா பேசிக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப அழகான ஒரு உதாரணத்தோட விவரிச்சு சொல்றாரு. சிவன் அம்பாளோட பேர் இல்லாம மற்ற பேர்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட கிண்டலா பேசுறதுனாலையும் அம்பாளுடைய பிறந்தகத்தை பத்தி கிண்டலா பேசுறதுனாலையும் அம்பாள் கோவப்படுறாங்களாமா. அந்த கோவத்தை பார்த்து சிவன் அம்பாளுடைய காலடியில விழுந்து அவங்களுடைய கோபத்தை தணிக்க முயற்சி பண்றாரு. அப்போ அவருடைய நெற்றிக்கண் அம்பாளுடைய பாத கமலங்கள்ல படுறதுனால அம்பாளுடைய சிலம்புகள் ஒளி எழுப்புதான். அந்த ஒளி இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கான், காமனை சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரிச்சாரு இல்லையா, அதுக்கு வருத்தப்பட்ட காமன் இப்போ சந்தோஷமா இந்த நிகழ்வை பார்த்து அவனுடைய மனவேதனை பகையும் தீர்ந்து சிரிக்கிறது மாதிரி இருக்கான். இப்ப இந்த பாடலுக்குரிய பொருளை விளக்கமா பார்க்கலாம். மிருஷா அப்படின்னா ரொம்ப விளையாட்டுத்தனமாக, கோத்ரஸ் கலனம் கிருத்வா அப்படின்னா அம்பாளுடைய பிறந்த வீட்டை பத்தி கிண்டலாக பேசியது, வைலஷ்ய நமிதம் அப்படின்னா அந்த கிண்டலான பேச்சுனால அம்பாள் கோவப்படுறாளாம். அதை பார்த்து என்ன செய்யறதுன்னு தெரியாம பர்த்தாராம் அப்படின்னா பர்த்தா அப்படின்னா கணவன் அர்த்தம். அம்பாளுடைய கணவனாகிய பரமசிவன் லலாடே அப்படின்னா அவருடைய நெற்றியில, தே சரண கமலே அப்படின்னா உன்னுடைய பாத கமலங்கள்ல, தாடையதி அப்படின்னா அம்பாளுடைய பாதங்கள் மேல ஒரு நெற்றுக்கண் படுதான், ஈசான ரிபுனா தகன கிருதம் அப்படின்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்ட காமன், சிராத் அந்த சல்யம் அப்படின்னா பல காலமாக அவனுடைய மனதுல ஒரு பகை இருந்துதான், உன்மூலித வதா துலா கோடி பானை அப்படின்னா அந்த பகை வேரோட விலகுதான். எதனால அப்படின்னா கால் சிலம்புல இருக்கிற சின்ன சின்ன மணிகள்ல ஒரு வித சப்தம் எழுப்புது இல்லையா, அது வந்து அவனுடைய சிரிப்பு மாதிரி இருக்காமா. அந்த சப்தமும் கிளி கிளிதம் அப்படின்னா கிளி கிளி அப்படிங்கிற சப்தம் மாதிரி கேக்குதாம். அதாவது அந்த கொலுசினுடைய ஓசையை குறிப்பிடுறாரு.